இஷா அம்பானியின் நாத்தனார் ரூபாய் ஒன்பதாயிரம் கோடி மதிப்புடைய நிறுவனத்தை நடத்தும் பெண். பிரபல குழுமத்தின் வளர்ச்சி பாதையை வடிவமைப்பதில் நந்தினி பிரமல் முக்கிய பங்கு வகிக்கிறார். ஓவர் the counter O T C பிரிவு உட்பட்ட முக்கிய வணிக பகுதிகளுக்கு தலைமையும் தாங்குகிறார். இந்தியாவின் பிரபல நிறுவனமான பிரமல் குழுமத்திற்கு ஒரு முக்கிய தலைவராக நந்தினி பிரமல் இருக்கிறார். தனது குடும்பத்தின் தொழில் முனைவோர் மரபில் ஒரு முக்கிய நபராக நிறுவனத்தின் வளர்ச்சி பாதையை வடிவமைப்பதில் அவர் முக்கிய பங்கு வகிக்கிறார். மருத்துவத்துறையில் சிறந்த நிறுவனங்களில் ஒன்றான விளங்கும் பிரமல் நிறுவனத்தின் அஜய் பிரமல் மற்றும் டாக்டர் ஸ்வாதி பிரமல் ஆகியோரின் மகள்தான் நந்தினி. இவர் தனது பல பாத்திரங்களில் தலைமைத்துவத்தையும் புதுமையையும் ஒருங்கிணைத்துள்ளார். பிரமல் என்டர்பிரைசஸ் லிமிடெடின் நிர்வாக இயக்குநரான நந்தினி உள்ளார். அவர் முக்கியமான வணிக பகுதிகளுக்கு தலைமை தாங்குகிறார். இவர் இதில் ஓவர் the counter O T C பிரிவு உட்பட இந்தியாவின் வேகமாக வளர்ந்து வரும் பிரிவுகளில் ஒன்றாக அவரது வழிகாட்டுதலின் கீழ் வளர்ந்துள்ளது. இது தவிர நந்தினி மனித வளங்கள், தகவல் தொழில்நுட்பம் மற்றும் தரம் மற்றும் இடர் செயல்பாடுகளை மேற்பார்வையிடுகிறார். நிறுவனம் முழுவதும் தனது செல்வாக்கை உறுதிப்படுத்துகிறார். அவரது மூலோபாய பார்வை இரண்டாயிரத்தி பத்தில் ஒரு முக்கிய மூன்று புள்ளி எட்டு பில்லியன் டாலர்கள் ஒப்பந்தத்திற்கு பங்களித்தது. பிரமல் குழுமம் அதன் உள்நாட்டு ஃபார்முலேஷன் வணிகத்தை அப்டேட் ஆய்வ நிறுவனத்திற்கு விற்றபோது இது இந்தியாவின் மருந்து வரலாற்றில் ஒரு முக்கிய பரிவர்த்தனையாகும். இந்த நடவடிக்கை குழுவை புதிய துறைகளில் பன்முகப்படுத்த அனுமதித்தது, அதன் ஒட்டுமொத்த போர்ட்போலியோவை மேம்படுத்தியது. நந்தினி ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் அரசியல் தத்துவம் மற்றும் பொருளாதாரம் ஆகியவற்றில் இளங்கலை பட்டமும் ஸ்டான்போர்ட் பல்கலைக்கழகத்தில் எம் பி ஏ பட்டமும் பெற்றார். இரண்டாயிரத்தி ஆறில் குடும்ப வணிகத்தில் சேருவதற்கு முன்பு மெக்னிசி மற்றும் கம்பெனியில் வணிக ஆய்வாளராக இருந்த அவர் தனது திறமைகளை வளர்த்து கொண்டார். அவரது தனிப்பட்ட மற்றும் தொழில்துறை உலகங்கள் தடையின்றி ஒருங்கிணைக்கின்றன. அவர் இரண்டாயிரத்தி ஒன்பதில் பீட்டர் டியூங்கை மணந்தார். அவர் தற்பொழுது பிரமல் கோமில் பார்மாவின் தலைமை நிர்வாக அதிகாரியாகவும் இருக்கிறார். மெக்னிஷியில் ஆலோசனை அனுபவத்துடனும் பீட்டர் நந்தினியின் வணிக புத்திசாலித்தனத்தை நிறைவு செய்கிறார். ஒன்றான நந்தினி மற்றும் பீட்டர் ஒரு நவீன சக்தி ஜோடியை அடையாளப்படுத்துகின்றனர். பிரமல் குழுமத்தின் ஆற்றல் மிக்க மற்றும் முன்னோக்கு பார்வைக்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வகிக்கிறார்கள். நந்தினி பிரமலின் சொத்து மதிப்பு குறித்த தகவல்கள் வெளியிடப்படவில்லை என்றாலும் அவரது தந்தை அஜய் பிரமல் இந்தியாவின் கோடீஸ்வரர்கள் ஒருவராக இருக்கிறார். அவரின் சொத்து மதிப்பு தோராயமாக ரூபாய் இருபத்தி மூன்றாயிரத்தி முன்னூத்தி ஏழு கோடி ஆகும். பிரமல் குழுமத்தின் வளர்ச்சியிலும் வெற்றியிலும் நந்தினி பிரமல் தொடர்ந்து முக்கிய பங்கு வகிக்கிறார். வணிக உலகில் தலைமைத்துவத்தையும் அர்ப்பணிப்பையும் எடுத்துக்காட்டுகிறார். நந்தினியின் சகோதரர் ஆனந்த் பிரமலை தான் முகேஷ் நீதா அம்பானியின் ஒரே மகள் இஷா அம்பானி திருமணம் செய்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.